இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நெல்லில் ஒருங்கிணைந்த முறையில் பூச்சி மேலாண்மை குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் Paiyur மண்டல ஆராய்ச்சி நிலையம் வேளாண் பூச்சியியல் உதவி பேராசிரியர் முனைவர் கே கோவிந்தன் அவர்கள் தரும் தகவல்கள்.
நெல் வந்து நமக்கு ஒரு முக்கியமான கிராப். இதில் வந்து நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் உலக மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதமான மக்கள் வந்து பிரதான ப உணவாக நம்ம அரிசியை உட்கொள் கொள்கின்றனர். இதில் வந்து நாற்றங்கால் முதல் அறுவடை வரை பல்வேறு பூச்சிகள் தாக்கியிருந்தாலும் இதில் வர முக்கியமான பூச்சிகள் பற்றி உங்களிடம் நான் விவரிக்கின்றேன். இதில் மூன்று வகையான பூச்சிகள் தாக்குகிறது. முதலில் வந்து துளைப்பான்கள், இரண்டாவது வந்து சாறுறிஞ்சும் பூச்சிகள், மூன்றாவது வகை வந்து இலை உண்ணும் புழுக்கள். இந்த மூன்று வகைகள் முதல் வந்து துளைப்பான் பூச்சிகள். இந்த துளைப்பானில் வந்து இரண்டு வகையான துளைப்பான் பூச்சிகள் வந்து தாக்குகிறது. மஞ்சள் நிற நெல் த தண்டு துளைப்பான். இந்த தண்டு துளைப்பான் சேத அறிகுறிகள் நடவு செய்த முப்பதாவது நாட்களில் டெட்காட் குருத்து காய்தல் என்ற சேத அறிகுறிகள் ஏற்படும். எதனால் இந்த குருத்து காய்தல் ஏற்படுவதனால் புழுக்கள் வந்து அடிமட்டத்தில் நெ நெல்லின் தண்டு பகுதிகளை ஓட்ட போட்டு உள்ளே சென்றவுடன் அதை மேலே எந்த ஒரு வாட்டர் சர்க்கிள் வாட்டர் தண்ணீர்கள் மற்றும் சத்து பற்றாக்குறை வந்து போகாது. அதனால் நடுக்குருத்து காய்ந்து விடும். இதை பிடித்து இழுத்தாலே ஈஸியாக வந்துவிடும். இதுதான் குருத்து காய்தல் சேத அறிகுறிகள் என்று சொல்வார்கள். அடுத்து வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய, அதாவது கதிர்விடும் பருவத்தில் தோன்றும். இது அதேமாரி தான் வெண்கதிர் சேத அறிகுறிகள்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து புழு வந்து அடிமட்டத்தில் ஓட்டப்படும் போது உள்ளே எந்த உள்ளே சென்று மேலே எந்த வாட்டர் சர்க்குலேஷன் வராது, சத்து பொருள் வராது. அதனால் வந்து அதனுடைய தா தானியங்கள் வந்து வெண்கதிராயிரும். அதை பதர் தானியம் என்று விவசாயிகள் அழைப்பார்கள். இது வந்து சேத அறிகுறிகள். இதனுடைய வாழ்க்கை சுழற்சி அப்படின்னா இந்த மஞ்சள் நிற தண்டு துளைப்பான் குருத்து பூச்சியானது நான்கு நிலைகளை கடந்து வருகிறது. ஒன்று வந்து முட்டை பருவம், இரண்டாவது வந்து புழு பருவம், மூன்றாவது வந்து கூண்டு புழு பருவம், நான்காவது வந்து அந்து பூச்சி பருவம். இதில் முட்டை பருவம் வந்து தாய் அந்து பூச்சி நூற்றி ஐம்பது முதல் இருநூறு வகையான முட்டை இருநூறு முட்டைகளை நெல்லின் இலை பரப்பின் மேல் மூடி இட்டு அதன் மேல் கம்பளி போன்ற கம்பளத்தை வந்து போத்தி விடுகிறது. இதிலிருந்து வெளிவரும்போது நாலு டு ஆறு நாட்கள் கழித்து புழுக்கள் வெளிவரும். புழு புழு பருவத்தின் வந்து இருபது நாட்கள். இதில் வந்து புழு பருவத்தில் வந்து ஐந்து வளர்ச்சி நிலையில் கடக்கும். முதல் நிலை புழு, இரண்டாம் நிலை புழு, மூன்றாம் நிலை புழு, நான்காம் நிலை புழு, ஐந்தாம் நிலை புழுக்களை கடக்கும். இந்த முதல் நிலை புழு வந்து பச்சையத்தை சுரண்டி சாப்பிடும். இரண்டாம் நிலை புழுக்கள் பச்சையத்தை சுரண்டும். மூன்றாம் நிலை புழுக்கள் தான் வந்து தண்டில் ஓட்டை போடும். அப்போ ஓட்டை போடுற அளவுக்கு அதனுடைய பற்கள் வந்து கடினமாக இருக்கும். ஓட்டை போட்டு உள்ளே சென்று சேதத்தை இருக்கும். அதேமாதிரி வளர்ந்த நான்காம் நிலை வளர்ந்த நிலை புழுக்கள்லாம் அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த வளர்ச்சி நிலைகளை மு முடித்துக்கொண்டு கூண்டு புழு பருவமாக மாறும். கூண்டு புழு பருவம் எங்கன்னா அதனுடைய செடியிலேயே இருக்கும். கூண்டு புழு பருவத்தில் வந்து இதனுடைய புழு கேரக்டர்ஸ் புழு கேரக்டர்ஸ் அப்படியே உருமாற்றம் அடைந்து அதிலிருந்து ஒரு ஆறு டு ஏழு நாட்களில் வந்து கூண்டு புழுவிலிருந்து ஆண் அந்து பூச்சியும் பெண் அந்து பூச்சியும் தனித்தனியாக வெளிவரும். வெளிவந்த உடனேயே ஆண் அந்து பூச்சி பெண் இனச்சேர்க்கை செய்து இனச்சேர்க்கை செய்த பிறகு தாயந்து பூச்சி, அதாவது பெண் பூச்சி போய் தன் வயலில் வந்து முட்டை வைக்கும். இருநூறு முட்டைகள் வரைக்கும் வைக்கும். இதுதான் அதனுடைய வாழ்க்கை சுழற்சி. இது எப்படி மேலாண்மை முறைகள்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விளக்கு பொறி வைக்கலாம். விளக்கு பொறி ஒரு ஏக்கருக்கு ஒன்று என்ற முறையில் நம்ம வைத்தோமானால் இதனுடைய நைட்டில் இரவு நேரங்களில் என்னுடைய அந்து பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அப்போது வந்து கவர்ந்திழுத்து அழிக்கப்படும். இவை ஒரு ஏக்கருக்கு ஒன்று தான் வைக்கிறது. சாதாரண லோ காஸ்ட் முறையில் ஒரு விளக்கை மட்டும் ஒரு தோட்டத்தில் எரிய விடும்போது கீழே ஒரு அகன்ற பாத்திர பாத்திரத்தில் ஒரு பத்து லிட்டர் பாத்திரத்தில் ஒரு மண்ணெண்ணெய் அல்லது ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆட் பண்ணி நம்ம வச்சிட்டோமா போதும். அது ஒரு ரெண்டரை மணி நேரம் விளக்கு எரிந்தால் போதும். எரியக்கூடிய ட டைமுகள் அங்கே இருக்கிற அந்து பூச்சிகள் எல்லாம் வந்து அதில் உளுந்துரும். மார்னிங் வந்து விடிஞ்சு கலெக்ட் பண்ணி அழிச்சிடலாம். இரண்டாவது வந்து இனக்கவர்ச்சி பொறி. இந்த இனக்கவர்ச்சி பொறி வந்து ஆண் பூச்சியை கவர்ந்து இழுக்கக்கூடியது. இதுதான் என்னுடைய செட்டப். இது வந்து புனல் வ வடிவ டைப்பாக இனக்கவர்ச்சி பொறி. இது வந்து செப்டான்னு சொல் லியூர்னு சொல்லுவாங்க, குடுவைன்னு சொல்லுவாங்க. ஒரு பிளாக் கலரில் இருக்கும். இது வந்து நெல்லு பூச்சிக்கென்றே தயாரிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா இந்த குடுவை பிளாக் கலர் இந்த மாத்திரைகள் வந்து அந்த தண்டு துளைப்பானின் பெண் அந்து பூச்சியின் வாசனை வந்து இதில் வந்து ஆர்டிஃபிஷியல் செயற்கையாகவே கலந்துட்டு வச்சிருவாங்க. இதை கொண்டு வந்து நம்ம வந்து தோட்டத்தில் வைக்கும் போது இதுதான் செட்டப்பு. இப்படி வச்சுட்டு இதை நம்ம வைக்கும் போது இதில் தோட்டத்தில் வச்சிரும் போது இது இந்த குடுவையிலிருந்து அதனுடைய வாசனை வந்து தோட்டம் ஃபுல்லாக போகும். அங்கே இருக்கக்கூடிய ஆண் அந்து பூச்சிகள் வந்து கவர்ந்து இழுத்து இதில் வந்து விழுந்துரும். எதுக்காக விழு விழுகுதுன்னா இதில் இருக்கிற வாசனைக்காக இழுந்து வந்து இதில் விழுந்துடும். எல்லா ஆண் அந்து பூச்சியும் நம்ம கவர்ந்து இழுத்து விட்டோமா அங்கே பெண் அந்து பூச்சி மட்டும்தான் இருக்கும். பெண் அந்து பூச்சிக்கு வந்து இனச்சேர்க்கை செய்வதற்கு பார்ட்னர் இருக்காது. நம்ம ஆண் எல்லாம் கலந்துட்டோமோ பெண் மட்டும்தான் இருக்கும். பெண் வந்து மலட்டுத்தன்மையுடன் இருந்து முட்டையிடாது. இதில் நமக்கு பிரதான நோக்கம் என்னென்னா பூச்சி வந்து முட்டையிடுவதை தவிக்க தவிர்ப்பதற்காக இதனுடைய இனக்கவர்ச்சி பொறி நம்ம அப்ளை பண்ணலாம். அடுத்த மெத்தடாக கட்டுப்படுத்துறது வந்து ஒட்டுண்ணி. ஒட்டுண்ணிங்கிறது என்னதுன்னா அதனுடைய முட்டைக்காடு. முட்டைக்காடு வந்து முட்டைக்காடில் வந்து ஒட்டுண்ணிகள் இருக்கும். அந்த முட்டை இருக்கும், அதுக்குள்ளே ஒட்டுண்ணி இருக்கும். அது போய் நம்ம தோட்டத்தில் வச்ச உடனே அதில் இருக்கிற வர குளவிகள் வந்து வெளிவந்துடும். குளவிகள் வெளிவந்த உடனே என்ன பண்ணுவோம்னா அங்கே மஞ்சள் நிற தண்டு துளைப்பான் எங்கெங்கே இருக்குது, அங்கே எங்கெங்கே முட்டை இருக்குன்னு சொல்லி அந்த இடத்தெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த முட்டைக்குள்ளே போய் இந்த குளவி இனம் ட்ரைகோடெர்மாஸ் ஜப்பானிக்கம் என்கிற குளவி போய் மஞ்சள் நிற தண்டு துளைப்பான் முட்டையில் போய் முட்டை வச்சிரும். அப்போ முட்டையில் முட்டை வச்ச உடனே இதனுடைய புழுக்கள் வெளியே வந்து அங்கே இருக்கிற க கருவை எல்லாம் சாப்பிட்ரும். அப்போ கருவை சாப்பிட்ட உடனே நமக்கு வந்து இந்த மஞ்சள் நிற தண்டு துளைப்பானிலிருந்து முட்டையில் முட்டையிலிருந்து புழு வெளிவராது. இதனால் முட்டையிலேயே அழிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால் இது வந்து முட்டை ஒட்டுண்ணி என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த வரப்பு ஓரங்களில் வந்து நம்ம வந்து பயிர் வகை பயிர்கள், இப்போ உதாரணத்திற்கு தட்டை பயிரை நம்ம வரப்பு வர போட்டுட்டோமா அதில் வந்து ஒரு இருபது நாட்களில் வந்து ஒரு அசுவினி பூச்சி தட்டை பயிரில் நிறைய வரும். அதை கவர்ந்து அதை கவர்ந்து இழுத்து பொறிவண்டுன்னு சொல்லக்கூடிய பொறிவண்டு வந்து அந்த தட்டை பயிரில் முட்டை வச்சு அங்கே இருக்கிற அசுவினி பூச்சியை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மெயின் ஃபீல்டு நம்மளுடைய நெல் வயலில் போய் அங்கே இருக்கிற சாறு உறிஞ்சு பூச்சிகளை எல்லாம் இரையாக்கி கொள்ளும். அப்போ நம்ம வரத்து வரப்பை சுற்றி வந்து பயிர் வகை பயிர்கள் தட்டை பயிரை போட்டோமா நமக்கு நிச்சயமாக வந்து அந்த பொறிவண்டுவின் ஆக்டிவிட்டிஸ் வந்து அதிகப்படுத்தி நம்ம வயலில் வந்து நன்மை செய்யும் பூச்சிகளை அதிகரிக்கலாம். அதுக்கு அடுத்து இதுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இன்செக்டிசைட் பூச்சிக்கொல்லி மருந்துங்கிற இதை நம்ம வந்து சொல்ல இமாமெக்டின் பென்ஜவேட்டுங்கிற மருந்து இருக்குது. அது point five gram per litre என்ற இதில் வந்து நம்ம கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்த துளைப்பான் பூச்சிக்குன்னு பார்த்தோமா வந்து ஆனை கொம்பன் ஈ. ஆனை கொம்பன் ஈ அதுவும் ஒரு துளைப்பான் பூச்சி. அதனுடைய ஈ வகை குடும்பத்தை சார்ந்தது. அந்த புழு வந்து ஓட்ட போட்டுரும். புழு வந்து தண்ணின் அடிப்பகுதியில் ஓட்ட போட்டு உள்ளே இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதனுடைய எச்சங்கள் போய் அந்த தண்டு பகுதியில் பட்டு ஒரு குழல் போன்ற ஆனை கொம்பன், ஆணையின் தந்தம் எப்படி இருக்கோ அதன் குழல் போன்ற நீண்டு காணப்படும். அதனால தான் அதனுடைய ஆனை கொம்பன் ஈ என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய வாழ்க்கை சுழற்சின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பது நாட்களில் கழித்துக்கொள்ளும். இதுவும் வந்து முட்டை பருவத்தை கழிக்கும், புழு பருவத்தை கழிக்கும், அதுக்கப்புறம் வந்து கூண்டு புழுவத்தை கழிக்கும், அதுக்கப்புறம் அந்த அடல்ட் ஈக்கள் வகை குடும்பத்தை கட்டுப்படும். இதனுடைய கட்டுப்படுத்தும் முறைகள் என்றால் நேச்சுரலாகவே இயற்கையாகவே அதை கட்டுப்படுத்துறதுக்கு பிளாஸ்டிக் ஆஸ்டர் ஒரைசே என்கிற பேராசிட்டாய்ட்ஸ் ஒட்டுண்ணி இருக்குது, அது வந்து பாதுகாத்துக்கும். நம்ம கெமிக்கல்னு போனோமா நமக்கு வந்து தயோமீதாக்சம் தயோமீதாக்சம்ங்கிற மருந்து இருக்குது. அது வந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம், அதாவது அரை கிராம் பெர் லிட்டர் தண்ணியில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்த. இதுதான் இரண்டு துளைப்பான்கள். அடுத்த கேட்டகரி, அடுத்த வகை பூச்சிகள்னு பார்த்தோம்னா சாருறிஞ்சும் பூச்சிகள். சாருறிஞ்சும் பூச்சிகள் ஒரு முக்கியமான பூச்சிகள்னு பார்த்தோமா புகையான்னு சொல்லுவாங்க விவசாயிகள். ரெண்டாவது வந்து பச்சை நிற தத்து பூச்சி இருக்குது. மூணாவது வந்து இலை பேன் இருக்குது. இந்த மூ இந்த மூன்று பூச்சிகள் வந்து சாருறிஞ்சும் பூச்சிகளில் முக்கியமானது. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து புகையான். புகையான் வந்து என்ன பண்ணும்னா இதனுடைய இளம் குஞ்சுகளும் வளர்ந்த குஞ்சுகளும் தூர்ப்பகுதியில் அடிப்பரப்பில் இருக்கும். அடிப்பரப்பில் இருந்து கொண்டு அது இலையில் வந்து சாறை உறிஞ்சும். சாறை உறிஞ்ச உறிஞ்ச அதற்கு வந்து சேதம் அதிகரிக்கும் போது இலைகள் வந்து காய்ந்து விடும். இதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்னா விவசாயிகள் அனைவரும் கவனிக்க வேண்டியது. விவசாயிகள் இப்போ இருக்க இந்த பூச்சிகள் அதிகமாக வருவதற்கு காரணங்கள் விவசாய மேலேயே மருந்தடிச்சு போயிடுவாங்க. அதனால் இதனுடைய பூச்சி இருக்கிற இடம் வந்து அடிமட்டத்தில் கீழே தான் இருக்குது. அதனால் ஒருத்தர் வந்து விலக்கிட்டு போகும்போது அதனுடைய ஸ்ப்ரே வந்து தெளிக்கும் போது நம்ம வந்து அடிப்பகுதியில் தூர் பகுதியில் காட்டினால்தான் இந்த பூச்சி வந்து கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் நெருக்கி நடுவதை நெருக்கி நடுவதை வந்து நம்ம வந்து தவிர்த்தல் வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து தயோமிதாக்சம் பாயிண்ட் ஃபைவ் கிராம் அல்லது வந்து இமிடாக்ளோபிரிட் பாயிண்ட் ஃபைவ் கிராம் ஏதாவது ஒரு மருந்தை கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்த சாருஞ்சுன்னு பா பூச்சின்னு பார்த்தா இலைப்பேன். இலைப்பேன் ஒரு முக்கியமானது. இது வந்து நெல் பயிரை மட்டுமே தாக்கக்கூடியது. இது இலைகளிலிருந்து சாறை உறிஞ்சு உறிஞ்சி மேல் நோக்கி கருக ஆரம்பிக்கும். இதனுடைய சேத அறிகுறி முக்கியமானது மேல் நோக்கி கீழே வந்து கருகிட்டு வரும். இதுதான் என்னுடைய சேதம். இலை வாழ்க்கை சுழற்சின்னு பார்த்தா இருபது நாட்களில் தனது வாழ்க்கையை வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறது. முட்டை பருவம், இளம் குஞ்சுகள் பருவம், முதிர்ந்த பூச்சிகள் பருவம், இது மூன்றுமே இது கடக்கும். இதனுடைய மேலாண்மை முறைகள்னு பார்த்தோமா இதுக்கு வந்து நமக்கு தயோமிதாக்சம் அல்லது வந்து இமிடாக்ளோபிரிட் என்கிற ம பூச்சி மருந்தை நம்ம தெளித்து கட்டுப்படுத்தலாம். அதுக்கு மஞ்சள் நிற ஒட்டும்பொறி, நீல கலரில் வர ஒட்டும்பொறி அல்லது மஞ்சள் நிற ஒட்டும்பொறி வந்து நம்ம இதுக்கு வந்து பயன்படுத்தலாம். இது வந்து மஞ்சள் மஞ்சள் கலரில் இருக்கும், ப்ளூ கலர்லேயும் இருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம தோட்டத்தில் வந்து இதை கட்டிட்டோமா இது வந்து ஒட்டும் பசை வந்து ஒட்டிகிட்டு இருக்குது. ஒட்டிகிட்டு இருக்கும்போது அந்த பறக்கக்கூடிய இலை பேன்கள் எல்லாமே இதில் வந்து ஒட்டிக்கிட்டோம். இதில் வந்து ஒட்டின உடனே அது வந்து என்ன பண்ணோம்னா தம் பண்ண பார்க்கும். ரொம்ப பசை இருக்கிறதுனால வந்து அதனோட தம் பண்ணி வெளியே வர முடியாது. அப்படியே வந்தாலும் அதனுடைய பாடி பார்ட்ஸ் எல்லாம் வந்து உடச்சிக்கிட்டு தான் வெளியே வரும். அப்படி உடச்சிக்கிட்டு வர பூச்சிகள் வந்து நமக்கு லைஃப்பில் வந்து அதனுடைய வாழ்க்கையில் வந்து சர்வே ஆகாது. இது முக்கியமானது. இது நீல நிறமும் இருக்குது, எல்லோ மஞ்சள் நிற ஒட்டுப்பொறி என்ற ரெண்டு வகையில் இருக்குது. இது விவசாயிகள் வாங்கி நெல் வயலில் வச்சோமா இந்த சாறு உறிஞ்சு பறக்கக்கூடிய சாறு உறிஞ்சு பூச்சிகள் எல்லாமே இதில் வந்து ஒட்டிக்கும். இது ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆறு என்ற முறையில் நம்ம வைக்கலாம். அடுத்த பூச்சிகள்னு பார்த்தோமா இலை சுருட்டு புழுங்க நடவு செய்து முப்பதாவது நாட்களில் வரும். இது என்ன பண்ணும்னா இலையிலிருந்து இந்த புழு பருவம் வந்து புழு போய் இலையில போய் இலையை சுருட்டிக்கிட்டோம். இலையை சுருட்டுக்குள்ள அந்த இலை மடிப்புகளிலிருந்து பச்சையத்தை அப்படியே சுரண்டி சுரண்டி சாப்பிடும். சுரண்டப்பட்ட பகுதிகள் வந்து வெள்ளை நிறமாக ஆகி போயிடும், திட்டு திட்டு திட்டாக ஆகி போயிடும். அதனால் அதனுடைய இப்போ இதுக்கள் வந்து காய்ந்து விடும். இதனுடைய தான் சேத சேத அறிகுறிகள். இதனுடைய வாழ்க்கை சுழற்சின்னு பார்த்தோமா நமக்கு நான்கு நான்கு நிலைகளை கடக்கிறது. முட்டை பருவம், புழு பருவம், கூண்டு புழு பருவம், அந்து பூச்சி பருவம். இதனுடைய மேலாண்மை முறைகள்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்னபடி விளக்கு பொறி வைக்கலாம், முட்டை ஒட்டுண்ணி அட்டை கட்டலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்செக்டிசைடு, கான்டாக்ட் இன்செக்டிசைடு, அதாவது தொடு உணர்வு இன்செக்டிசைட்ஸில் வந்து emamectin benzoate point five gram ஒரு லிட்டர் என்ற முறையில் நம்ம கலந்து தெளிக்கலாம். அறுவடை பண்ணும்போது கதிர் நாவாய் பூச்சி, கதிர் நாவாய்ங்கிற பூச்சி, அதுவும் ஒரு பூச்சிகள். இந்த பூச்சிகள் என்ன பண்ணும்னா மணிகளில் உள்ள சாறை வந்து உறிஞ்சும். பால் பிடிக்கும் பருவத்தில் தோன்றும் மணிகளில் உள்ள சார்களை வந்து உறிஞ்சி எடுக்கும்போது அதனுடைய தானியம் வந்து பதர் தானியமாகி போயிடும். அதனுடைய தானியங்கள் பதர் தானியமாகி போயிடும். அது வந்து நமக்கு இது ஆகாது. மேலாண்மை முறைகள்னு பார்த்தோமா இது கேகேஎம் டஸ்ட், அதாவது அக்கூரஸ் கலாமஸ் வசம்பு என்கிற ஒரு டஸ்ட் தூள் பவுடர் இருக்குது. அந்த பவுடர் கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோமா ஒரு இதனுடைய பூச்சியை வந்து கட்டுப்படுத்தலாம். இதுதான் ஒரு முக்கியமான பூச்சிகள். அடுத்தது வந்து நெல் வயலில் நெல்லில் வந்து எலி தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் விவசாயிகள் பெரிதும் சிரமப்படுகிறார்கள். விவசாயிகள் சோளத்தை வாங்கி கொண்டு சோளத்தை வந்து அவித்து ஃபஸ்ட்டு டே வந்து அதனுடைய எலிகள் எங்கெங்கே தோண்டி இருக்கோ அந்த எலி வலைகள் ஐடென்டிஃபை பண்ணி அந்த வலைகள் கிட்ட வந்து ஒரு தொட்டாங்குச்சியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மருந்து கலக்காத ஜஸ்ட் வந்து வே அவித்த சோளத்தை மட்டும் வைக்க வேண்டும். இரண்டாவது நாள் மஸ்ட் அவித்து அதனுடன் எலி மருந்து கலந்து அதனுடைய வலைகளில் வைத்தமா இரண்டாவது, ஏன்னா முதல் நாள் வந்து சாப்பிட்ட எலிகள் கண்டிப்பாக இரண்டாவது நாட்கள் அங்கே உணவுப் பொருள்கள் இருக்குது என்ற நோக்கத்துடன் வந்து சாப்பிட்டுட்டு அது இறந்துரும். இந்த சோள முறை வந்து ரொம்ப விவசாயிகள் கடைப்பிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆந்தை பந்தன்னு சொல்லுவாங்க எலியில். ஆந்தை இந்த தென்னை மட்டையில் வெட்டி வெட்டி திருப்பி நம்ம வச்சிட்டோம் அந்த ஆந்தை வந்து இரவு நேரங்களில் உட்காரும். இரவு நேரங்களில் உட்கார்ந்து அந்த எலிகள் எங்கெங்கே நடமாட்டம் இருக்குதோ அந்த எலியை பிடிச்சி சாப்பிடும். நம்ம ஆந்தை பந்தை உருவாக்கினால்தான் அந்த எலிகள் அந்த ஆந்தை வந்து உட்கார்ந்து எலிகளை கட்டுப்படுத்த முடியும். நெல் விவசாயிகள் அனைவரும் நான் சொல்லக்கூடிய சொல்லியிருக்கக்கூடிய தொழில் டெக்னாலஜி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நெல்லில் அதிக மகசூல் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே கோவிந்தன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.